எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்றைக்கி நம்ம பெருமாளுடைய மந்திரங்களை மாதந்தோறும் எப்படி சொல்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். பெருமாளுடைய மந்திரங்கள் எப்போதுமே பொதுவாகவே ரொம்பவுமே சக்தி வாய்ந்தவை. அந்த சக்தி வாய்ந்த மந்திரங்களை நம்ம பக்தி பூர்வமாக சொல்லும்போது நமக்கு நல்ல பலன்கள் அப்படிங்கிறது கிடைக்கும். ஒவ்வொரு மாதமும் ரெண்டு ரெண்டு வரி மந்திரங்கள் பெருமாளுடைய நாமங்களை நம்ம குறிப்பிட்ட எண்ணிக்கையில் சொல்லும்போது, அதாவது 108, 504 அல்லது 1008ன்னு சொல்லும்போது நமக்கு நல்ல பலன்கள் அப்படி கிடைக்கும். அந்த மாதிரி அந்த வரிசையில் முதலாவதாக சித்திரை மாதத்தில் சொல்ல வேண்டிய மந்திரம் என்ன அப்படின்னா, விஷ்ணவே நமக, புருஷோத்தமாய நமக. இந்த ரெண்டு மந்திரங்களையும் சித்திரை மாதம் முழுவதும் ஏதாவது ஒரு எண்ணிக்கையில் நம்ம சொல்லிகிட்டே இருக்கணும். அடுத்ததாக வைகாசி மாதத்துக்கு மதுசூதனாய நமக, அதோஷகாய நமக. இந்த ரெண்டு மந்திரங்கள் வைகாசி மாதத்துக்கு உரியது. அடுத்ததாக ஆனி மாதம் திரிவிக்ரமாய நமக, லக்ஷ்மி நரசிம்மாய நமக. இதை அர்ச்சனையாவோ இல்லை 108 முறை, 1008 முறை இந்த மாதிரி சொல்லலாம். அடுத்ததாக ஆடி மாதத்தில் வாமனாய நமக, அச்சுதாய நமக. இந்த ரெண்டு மந்திரங்களையும் இடைவிடாமல் பாராயணம் பண்ணலாம் ஆடி மாதத்தில். அடுத்ததாக ஆவணி மாதத்தில் ஸ்ரீதராய நமக, ஜனார்த்தனாய நமக. இது ரெண்டும் ரொம்ப அற்புதமான மந்திரங்கள். இதை எப்போ வேணாலும் பாராயணம் பண்ணலாம், பிரயாணத்தும் போது, சமையல் பண்ணும்போது அந்த மாதிரி. அடுத்ததாக புரட்டாசி மாதத்தில் ஹிருஷிகேஷாய நமக, உபேந்திராய நமக. இது புரட்டாசி மாதத்தில் சொல்ல வேண்டிய மந்திரங்கள். இந்த மந்திரத்தை குழந்தைகளுக்கும் நம்ம சொல்லிக் கொடுக்கலாம். ஐப்பசி மாதத்தில் பத்மநாபாய நமக, ஹரணேய நமக. இந்த ரெண்டு மந்திரங்களும் ஐப்பசி மாதத்தில் நம்ம சொல்ல வேண்டியது. அடுத்ததாக கார்த்திகையில் தாமோதராய நமக, கிருஷ்ணாய நமக. இந்த ரெண்டு மந்திரத்தையும் கார்த்திகை மாதம் முழுவதும் நம்ம சொல்லணும். அடுத்ததாக மார்கழி மாதத்தில் கேசவாய நமக, சங்கர்ஷனாய நமக. அற்புதமான மந்திரங்கள். இந்த மார்கழி மாதத்தில் இதை கண்டிப்பாக சொல்லுங்க நீங்கள். அடுத்ததாக தை மாதத்தில் நாராயணாய நமக, வாசுதேவாய நமக. இந்த தை மாதம் முழுவதும் இந்த ரெண்டு மந்திரத்தை சொன்னோம் அப்படின்னாக்க ரொம்ப விசேஷம், நாராயணனுக்குரியது இது. அடுத்ததாக மாசி மாதம் மாதவாய நமக, பிரத்யும்னாய நமக. இந்த ரெண்டு மந்திரமும் மாசி மாதத்துக்கு உரியது இது. இதை விடாமல் பாராயணம் பண்ணால் ரொம்ப நல்லது. அடுத்ததாக பங்குனி மாதத்துக்கு கோவிந்தாய நமக, அதிருத்ராய நமக. இது பங்குனி மாதத்திற்கு உரிய மந்திரம். இந்த மாதிரி 12 மாதத்திற்கும் 12 2 24 கேசவனுடைய நாமங்களை நம்ம சொல்லணும். இந்த நாமங்களை நம்ம இடைவிடாமல் சொல்லும்போது நமக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். அதாவது இந்த மந்திரங்களை தினமும் ஒவ்வொரு தமிழ் மாதத்துலேயும் 108, 504 அல்லது 1008, 48, 21, அதில் எந்த எண்ணிக்கையில் இந்த எது முடியுமோ அந்த எண்ணிக்கையில் இந்த மந்திரங்களை சொல்லலாம். இதனால் அளவில்லாத செல்வம், ஆரோக்கியம், நல்ல குடும்பம், தனம், தானியம், கௌரவம், சுகப்பிரசவம், புத்திர பாக்கியம் இவையெல்லாம் உண்டாகும். இந்த மந்திரங்களை சொல்லும்போது பெருமாள் படத்துக்கு முடிஞ்சால் துளசி மாலை அணிவிக்கலாம். அதாவது சந்தன குங்குமம் இட்டுட்டு ஏதாவது ஒரு பூவை அணிவிச்சுட்டு ஏதாவது ஒரு நைவேத்தியம் செய்தால் நல்லது, ரொம்ப அது நல்ல ஒரு பெரும் புண்ணியம் அப்படிங்கிறது கிடைக்கும். அதே மாதிரி இதை பிரயாணத்தும் போது சொல்லலாம், சமைக்கும் போது சொல்லலாம், எப்போ வேணாலும் இந்த மந்திரங்களை சொல்லலாம். இந்த பிறவி மட்டும் இல்லாமல் எதிர்கால தலைமுறைகள் செழிக்கவும் நமக்கு இந்த மந்திரங்கள் அப்படிங்கிறது உதவும். இதை வந்து வருடம் முழுவதும் அந்தந்த மாதத்துக்குரிய மந்திரங்களை தினசரி ஏதாவது ஒரு எண்ணிக்கையை சொல்கிறத ஒரு வழக்கமாக வச்சுருந்தா நமக்கு எல்லா விதமான சுகங்களும் இந்த வாழ்க்கையில் இந்த பூமியில் கிடைக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. பெரிய பெரிய பூஜைகள் பண்ண அவகாசம் இல்லாதவ கூட இந்த ஒரு சிம்பிளான ஒரு மெத்தடை ஃபாலோ பண்ணலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கோ. இந்த பதிவு உங்களுக்கெல்லாம் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி வேறு ஒரு புதிய பதிவில் உங்களெல்லாம் சந்திக்கிறேன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்தோ. ததாஸ்து.